பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போன நம்முடைய உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு அல்லது அவர்கள் நம்மளோட தொடர்பு கொள்வதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நார்மலாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுலையுமே சின்ன சின்ன தடைகள் என்பது இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதாவது ஒரு ஜாப் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட சனி பகவான் அந்த வேலையில் நிறைய ஸ்ட்ரகிளை உங்களுக்கு உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா பொறுமையாக நிதானமாக உங்களுடைய கரியரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதத்தில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய மன வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்காதீங்க. அதுலேயும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் எங்கெல்லாம் அம்பாள் இருக்காலோ சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.